டெய்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிட முடியுது, மூணாவது இட்லியை சாப்பிடவே முடியல.
அப்ப மூணாவது இட்லிய முதல்ல சாப்பிடுடி.
விடுடி, பனி காலத்துல பசி எடுக்காது.
ஆமா, பங்குனி மாசம் வந்தா மட்டும் பத்து இட்லி திங்க போறான். போடா நீ வேற.
ஏண்டா அவ தின்னா உங்களுக்கு என்ன, திங்கலன்னா உங்களுக்கு என்னடா?
தெரியும் தெரியும், நீந்தாதான் நீ தின்றிய.
காலையிலே பிரஷர் ஏத்துறாங்க மாமா.
ஏண்டி, நாங்க என்ன குக்கரா பிரஷர் ஏத்துறதுக்கு?
யோ, இதுக்கு மேல இவனை பேசினா நான் டென்ஷன் ஆயிடுவேன்யா.
விடுடி, அவனுக்கு இட்லி தரலையேன்னு வயித்தெரிச்சல பேசுறானோ.
அந்த இட்லிய தின்னுருந்தா தானே எங்களுக்கு வயித்துல எரிச்சல்.
பாத்தியா மாமா இவனை எப்படி பேசுறானோன்னு?
சரி ஃபீல் பண்ணாத விடுடி, அவனுக்கு டைம் நல்லா இருக்கு.
ஆமா, எங்களுக்கு டைம் ஏழு, இவனுக்கு ஏழரை.
கோழிக்கு ஒரு காலம் வந்தா
அந்த குந்தாணிக்கு ஒரு காலம் வருமா?
நமக்கும் ஒரு காலம் வரண்டி, அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம்.
நல்லா காத்துக்கிட்டு இருப்பா, காலெல்லாம் வராது, காலுல வலி வேணா வரும்.
டேய் ரொம்ப ஓவரா பேசுறீங்கடா. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும்
அதுவா போயிரும், இவன் ஒண்ணும் பண்ண மாட்டான். யோ ஓனர, எங்கயா போற? இங்க வாயா. யோ ஒன்னதான் கூப்பிட்டு இருக்காங்க, வாயா.
யாருன்னு பாருடி.
சரி மாமா. அஞ்சல மாதிரி இருக்கு மாமா.
அவளுக்கு என்னவா
என்னடி
ஏன் அது அவரு கேட்க மாட்டாரா?
உன்னதான் மாமா கூப்பிடுறா.
என்னன்னு கேளுடி, திரும்பினா கழுத்து வலிக்கும்.
கரடிக்கு வயிற்று வலியாம், கழுதைக்கு கழுத்து வலியாம். திரும்புறாங்க.
சரி போடி, என்னன்னு கேப்போம்.
ஓனர் வரான், போய் ஒளிஞ்சு போடா. சரிம்மா.
இப்ப ஏன்டி காது கிழிய கத்திட்டு இருக்க நீ?
ஒண்ணுல ஓனர, இருபத்தி ஒரு நாள் தவம் கிடந்து.
அது தவம் கடந்து இல்லடி, அடை கிடந்து.
யோ அவளை வாயை மூட சொல்லியா?
இருடி, அவ என்ன சொல்றான்னு கேப்போம், நீ சொல்லுடி.
இருபத்தி ஒரு நாள் அடை கிடந்து ஒத்த புள்ளைய ஆசையா பெத்து போட்டிருக்கேன்.
ஏண்டி உனக்கு பத்து முட்டையை அடை வச்சா ஒத்த பிள்ளைய பெத்துப்புட்டு அத பெருமையா வேற பேசுற நீ.
நீ அடை கிடந்து பாருடி, அப்பதான் என்னோட வலி தெரியும் உனக்கு.
உன் வழிய தெரிஞ்சுக்கிட்டு நான் என்னடி பண்ண போறேன்? ஏதோ உன் ஒத்த பிள்ளைக்காக உன்னை உயிரோட விடுறேன். இல்லனா
சமைச்சு கிழிச்சிடுவே.
நான் ஏண்டி சமைக்க போறேன்? அதுக்குதான் ஆள் இருக்கே.
நீ ஏன்டி அவ கூட போய் மல்லு கட்டிட்டு இருக்க?
நல்லா கேளு சமையல்காரா.
என்னது?
ஒண்ணுல ஓனர,
சரி எதுக்கு வர சொன்ன, சீக்கிரம் சொல்லு.
ஓனர, என் ஒத்த புள்ளைக்கு கெத்தா ஒரு பேர் வைக்கணும்.
ஏன் அதை நீனே வைக்க வேண்டியதானே?
பண்ணையில சும்மா தானே சுத்திட்டு இருக்கீங்க, இந்த வேலையாவது செய்யுங்களேன்.
சரி ஓகேம்மா, எந்த மாதிரி பேர் வைக்கணும் உன் பிள்ளைக்கு?
எல்லாரும் பயப்படுற மாதிரி ஒரு பேர் வை ஓனர.
எல்லாரும் பயப்படணும்னா பேயின்னு தான் பேர் வைக்கணும்.
அத உன் புள்ளைக்கு வைடி, என் புள்ளைக்கு ஏண்டி வைக்கிற?
வாயை உடைச்சிருவேண்டி.
சும்மா இருடி. இப்ப என்னடி உன் பிள்ளைக்கு எல்லாரும் பயப்படுற மாதிரி பேர் வைக்கணும் அதானே?
ஆமா ஓனர,
அவ புள்ளைய தூக்குடி, யாருன்னு பாப்போம்.
பாத்து தூக்குடி என் செல்லத்தை.
நீ தான் அந்த ஒத்த புள்ளையாமா?
ஆமா ஓனரே.
உங்க பேர் என்ன?
அட பேதியில போறவனே, அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டா என் ஆத்தா.
இந்த வயசுல இதுக்கு என்ன வாய் பாத்தியா மாமா, அவங்க அம்மா மாதிரியே இருக்கு.
ஹாய் ஓனர் பொண்டாட்டி.
ஓனர் பொண்டாட்டியா? யோ முதல்ல இதை விட்டுடுவாயா போவோம்.
ஓனர் பொண்டாட்டி சரியில்லம்மா.
உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்கூர வயசுல சங்கீதா. எப்பாடே எல்லாம் எங்கடா இருக்கீங்க? கொஞ்சம் இங்க வாங்கடா.
சொல்லு ஓனரே.
நம்ம அஞ்சல புள்ளைக்கு பேர் வைக்கணும். அந்த பேரை கேட்டா எல்லாரும் பயப்படணுமா? என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க?
ஓனரே, நாங்கெல்லாம் பயப்படுறதே கீரிக்குதான், அதனால கீரின்னு பேரு ஐயா.
கீரியா? ஐயோ பயமா இருக்கு மாமா. போடி பைத்தியக்காரி, கீரியை விட பூனை தானே பலசாலி. நீ பூனைன்னு பேர் வை மாமா.
புலிக்கு பிறந்தது எப்படிடி பூனையாவும்?
நீ யாரா?
நான் தான் மிஸ்டர் காளையன், அந்த புள்ளையோட அப்பன்.
அப்பனா? அப்புறம் புலிக்கு பிறந்ததுன்னு சொன்ன?
நல்லா வாயில வந்துரும். ஏண்டி ஒரு வார்த்தைக்கு சொன்னா அதையே புடிச்சிட்டு தொங்குவியா நீ?
பூனையை விட நாயை தாண்டி பலசாலி, அதனால நாயின்னு பேர் வச்சிருவோம்.
யோ என்னையா நாயி பேயின, ஏதாவது நல்ல பேரா ஐயா.
மாமா நாயை விட புலிதான் மாமா பலசாலி, அதனால புலின்னு பேர் வச்சிடலாம்.
ஐயோ ஓனர, என் புள்ளைக்கு என்ன பேர் வேணா வையா, புலின்னு மட்டும் வைக்காதயா. இவ என் குடும்பத்தையே குழப்பத்தோட பாக்குறான்.
சரிடா, புலி வேண்டாம். புலியை விட பலசாலி யானை தான், அதனால யானைன்னு பேர் வச்சிடலாம்.
யோ அது எறும்பு சைஸ் கூட இல்ல, அதுக்கு பேரு யானையா? வேற மாட்டியா?
மாமா காட்டுக்கே ராஜா சிங்கம் தான், அதனால சிங்கம்னு பேர் வச்சிடலாம்.
ஏண்டி என் புள்ள தங்கத்துக்கு சிங்கன்னு பேரா? அசிங்கமாயிரும் பாத்துக்கோ.
அப்ப நீயே சொல்றா.
யோ எந்த விலங்கு பேரும் வேணாயா, இந்த உலகமே உத்து பாக்குற மாதிரி வேற பேர் வையா.
உலகமே உத்து பாக்கணும்னா உன் புள்ளைக்கு யூடியூப்னு தான் பேர் வைக்கணும்.
யோ முதல்ல இவளை அடிச்சு விரட்டியா.
உலகமே உத்து பார்க்கணுமா? கண்டுபிடிச்சிட்டேன்டி.
என்ன மாமா?
மேல இருந்து இந்த உலகத்தை பாக்குறதே கழுகுதான், அதனால கழுகுன்னு பேர் வச்சிடலாம்.
சூப்பர் ஓனர.
என்ன பெரிய சூப்பரு! நீ சொல்றது சரிதான் மாமா. ஆனா கழுகுக்கு மேல பறக்குறது மேகம்தான், அதனால மேகம்னு பேர் வச்சிடலாம்.
ஓகே தான், ஆனா மேகத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இழுத்துட்டு போறது எது?
காத்து.
ஆஹ் அப்ப காத்துன்னு பேர் வச்சிடலாம்.
யோ காத்துல ஒரு பேராயா? ஏயா காலையிலே கடுப்பேத்துறீங்க?
மேடம் பேர் என்னவா?
குழவி.
நல்லா கழுவி கழுவி ஊத்துவேன், மரியாதையா ஓடி போயிடு.
சீ போடி.
மாமா சூறாவளி காத்தடிச்சாலும் சும்மா கம்பீரமா நிக்கிறது எது?
எது?
அதான் மாமா கல்லால கட்டின செவுரு. எவ்வளவு காத்தடிச்சாலும் கீழே விழாது. அப்ப காத்தை விட செவுரு தான் பலசாலி, அதனால கல் சுவர்னு பேர் வச்சிடலாம்.
கல் சுவரா? அடியே அதுக்கு கழுகுங்கிற பேரே நல்லா தாண்டி இருக்கு.
இப்ப எதுக்குடா கத்துற? கல் சுவர் நல்லா தானே இருக்கு.
ஏண்டி என் புள்ள உயிரோட தாண்டி இருக்கு, அதுக்கு ஏண்டி கல்லு மண்ணுன்னு பேர் வைக்கிறீங்க?
கல்லு மண் இல்லடா, கல் சுவர்.
யோ ஓனரா, ப்ளீஸ் பேரை மாத்தியா, இது நல்லா இல்லையா?
உன் புள்ள மூஞ்சிக்கு அது போதும்டா.
ஆமா, இவன் மூஞ்சி மட்டும் எமி ஜாக்சன் மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, அதுக்கு என்ன இப்ப?
டேய் கொஞ்சம் நிறுத்திடி, என்னை யோசிக்க உர்றி. நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன்டி. எல்லாத்த விடவும் பலசாலி கல் சுவர் தான். ஆனா அந்த கல் சுவரைய அரிக்கக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னா கரையானுக்கு இருக்கு. அதனால கரையான்னு பேர் வச்சா என்ன?
கரையானா? அதுக்கு கல் சோறே பரவாயில்லையே.
கரையானா? கேட்கவே கன்றாவியா இருக்கியா, வேணாயா.
மாமா, கரையானுக்கே அவ்வளவு திறமை இருக்கும் போது கரையான திங்கிற கோழிக்கு எவ்வளவு திறமை இருக்கும்?
அதனால
கரையானை விட பலசாலி கோழிதான். அதனால கோழின்னு பேர் வச்சிடலாம்.
சூப்பர் டி. என்னடா உங்க எல்லாருக்கும் கோழிங்கிற பேர் ஓகேவா?
என்னடா அமைதியா இருக்கீங்க, சொல்லுங்கடா.
வாயை திறந்து பேசுங்கடா, பேர் நல்லா தானே இருக்கு.
அவனை கிடக்குறான விடு மாமா. சூப்பர் பேரு, வா சீக்கிரம் அஞ்சலி கிட்ட போய் சொல்லலாம்.
சரி வாடி போலாம்.
போங்கடா போங்க, போய் நல்லா வாங்கி கட்டிக்கிங்க.
ஏம்மா அஞ்சலா, உன் பிள்ளைக்கு செம்மையா பேர் வச்சாச்சு,
ஐ ஜாலி ஜாலி. என்ன பேரியா?
கோழி.
கோழியா? புரியலையா? ஒழுங்கா பேர் சொல்லியா.
அதாண்டி பேரே கோழி.
ஆடா கொரபிரசத்துல பிறந்தவங்களா, கோழிக்கு கோழின்னு பேர் வைக்கிறோம். இவ்வளவு நேரம் கூத்தடிச்சீங்களா? ஆறு மணி பஸ் ஆறு மணிக்கு போச்சான், ஏழு மணி பஸ் ஏழு மணிக்கு போச்சான். ஆளு பெருத்த அளவுக்கு அறிவு பெருத்திருக்கா பாத்தியா? அடி மாட்டுக்கு பிறந்தவங்களா.
அடிமாட்டுக்கு பிறந்தவங்களா? ஏண்டி கோழிங்கிற பேரு நல்லா தானடி இருக்கு. இவ எங்க போனா? டைமிங் பார்த்து ஓடிட்டாள. நம்மளும் அப்படியே நோகாம ஓடிட வேண்டியதான்.
இவன் சோத்த திங்கிறானா, வேற என்ன திங்கிறான்? இவன் ஒரு ஆளுன்னு கூட்டு பேர் வைக்க சொன்ன பாத்தியா? இவன் செருப்பால அடிக்க. எங்கடா போற? நில்லுடா. உதவாக்கற உதவாக்கற, ஒண்ணுக்கு உதவாத உதவாக்கற. அம்மா எனக்கு ஓனர்னு பேர் வைமா, அதாம்மா நல்லா இருக்கு. அதுக்கு நீ செத்து போயிடலாம். ஓனர்னு பேர் வச்சா நீ உருப்படாம தான்டா போவ. ஓனர்னு பேர் எதுக்குடா உனக்கு? சாவுடா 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 சாவுடா.
ஏன்டி புள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்க?
அப்புறம் என்னடா, இவன் ஆம்பளை புள்ள, இவனுக்கு போய் கோழின்னு பொட்ட புள்ள பேர் வச்சிருக்கான் பாரு, அந்த அறிவு கெட்ட ஓனர்.
ஆத்தாடி, இது வேறயா? பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்க மறந்துட்டோமே.
இதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாம்.